அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமலை நீங்கள் செய்வதன் மூலம் ரொம்பவும் பவர்ஃபுல்லான அமல். இதை நீங்கள் தொடர்ந்து அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கை வச்சு ஓதிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அல்லாஹு தாலா வெற்றியை, செல்வத்தை, பரக்கத்தை அதிகப்படுத்துவான். கஷ்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் ரொம்பவும் சூழ்ந்து ரொம்பவும் நெருக்கடியான நிலைமையில வாழ்கிறீங்க, ரொம்பவும் கஷ்டமான வாழ்க்கையில் நான் வாழ்கிறேன், நான் ஒரு நல்ல ஒரு நார்மலான லைஃபாச்சும் வாழணும், ரொம்ப வசதியாக வாழ முடியலனாலும் என்னால் ஒரு நார்மலான லைஃப் வாழணும், இல்லை நார்மலாக வாழ்கிறவங்க நான் கொஞ்சம் நல்ல ஒரு நிலைமைக்கு வசதியாக வாழணும்னு ஆசைப்பட்றேன், ஹலாமான வழியில் போகாமல் அல்லாஹுடைய உதவியோட ஹலாலான முறையிலேயே நான் நல்ல விதமாக வாழணும்னு நினைக்கிறேன், எனக்கு அல்லாஹு தாலா விரைவிலேயே என்னுடைய ஹாஜத்தை நிறைவேற்றணும், என்னுடைய கஷ்டத்தை ஏழ்மையை போக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா கண்கூடாக உங்களுக்கு பலனை உங்களால் உணர முடியும். ஏன்னா இதில் நம்ம ஓத போகிற விஷயம் எல்லாமே அல்லாஹுவை பரக்கத்தை அபிவிருத்தி ஏற்படுத்த அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய அற்புதமான அமல்கள் தான். இந்த அமலை நீங்கள் தொடர்ந்து அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கை வச்சு அல்லாஹ் கிட்ட நாம அணுகிட்டோம், இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, அல்லாஹு தாலா இனிமே என்னுடைய கஷ்டத்தை போக்குவான், எனக்கு உடல்ல இருக்கக்கூடிய நோயை நீக்குவான், எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை அல்லாஹு தாலா நீக்குவான், என்னுடைய குடும்பத்துல இருக்கிற வறுமையை அல்லாஹு தாலா போக்குவான், என்னுடைய தொழில நல்ல வியாபாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பான், என்னுடைய குடும்பத்துல நல்ல செழிப்பான வாழ்க்கையை நாங்கள் இனிமே வாழுவோம், இனிமே யாரிடமும் கையேந்தாத நிலையை அல்லாஹு தாலா எனக்கு ஏற்படுத்தி தருவான் அப்படிங்கிறத முழு நம்பிக்கை வச்சு நீங்கள் எந்த ஒரு கஷ்டங்கள், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான கஷ்டம், இந்த கஷ்டத்தை நீங்கள் அல்லாஹ்விடம் முறையிட்டு இந்த அமலை செஞ்சுட்டே வாங்க, கண்கூடாக உங்களுக்கு பலனை கொடுக்கும் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஓதிட்டே வாங்க. இதை நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த நீங்கள் அமல் செய்யலாம். உங்களுக்கு எந்த டயத்தில் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டயத்தில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதில் நம்ம செய்ய போகிற முதலாவது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது சலவாத், எந்த ஒரு அமல் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் சரி சலவாத்தை கொண்டு நீங்கள் ஆரம்பிங்க. எந்த சலவாத் வேணாலும் ஓதலாம். ஆனால் தரூத் இப்ராஹிம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. நம்ம தொழுகையில் ஓதுறோம்ல, அந்த சலவாத் ரொம்பவும் சிறந்த சலவாத். அதை ஓதி ஸ்டார்ட் பண்ணுங்க.
அது ஓதுனதுக்கு அப்புறம் அல்லாஹுடைய திருநாமம் ரொம்பவும் புகழ்ந்த சிறந்த ஒரு திருநாமம். அதனுடைய அர்த்தமே வாரி வழங்குபவன். அல்லாஹ் காலடியில தான் எல்லாமே இருக்கு. செல்வங்கள்லேருந்து ஆட்சி அதிகாரம் எல்லாமே அல்லாஹுடைய காலடியில இருக்கு. அந்த ரப்பு கிட்ட நாம வாரி வழங்க சொல்லி கேட்குறோம். ஏன்னா வாரி வழங்கக்கூடிய தன்மை அந்த ரப்புக்கு மட்டும்தான் இருக்கு. அப்படிப்பட்ட அஸ்மாவுல் ஹுஸ்னால இருக்கக்கூடிய ஒரு பெயர் தான் வஹாப், அல் வஹாப், அல் வஹாப் அப்படின்ட்டு நீங்க 11 முறை ஓதுங்க. அதனுடைய பொருளை உணர்ந்து ஓதுங்க. வாரி வழங்கக்கூடியவன் யார்? அந்த ரப்பு தான். அந்த ரப்பு கிட்ட நமக்கு வாழ்க்கையில செழிப்ப வாரி வழங்கியார் ரப்பே, எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்கி என்னுடைய வறுமையை போக்கி எனக்கு பரக்கத்தை வாரி வழங்கியார் ரப்பே அப்படின்னு நாம மனசுல நினைச்சுக்கிட்டு அதனுடைய பொருள் உள்ள அர்த்தத்தை நாம உணர்ந்து 11 முறை ஓதுங்க. அது ஓதுனதுக்கு அப்புறம் சூரா வாக்கியா, வறுமையை போக்கக்கூடிய ஒரு சூரா அப்படின்னா சூரத்துல் வாக்கியா ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இருக்கு. இதை குறித்து ஒரு ஹதீஸ் கூட இருக்கு. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவுல சூரத்துல் வாக்கியா ஓதுறவங்களுடைய வீட்டுல வறுமை இருக்காது அப்படின்னு சொல்லி நான் பார்த்திருக்கேன். நான் என்னுடைய மகள்களுக்கு டெய்லியும் நீங்க சூரத்துல் வாக்கியாவை இரவுல ஓதணும்னு நான் கட்டளையிட்டேன் என்னுடைய பிள்ளைகளுக்கு அப்படின்னு அவங்க கூட சொல்லியிருப்பாங்க. அந்த அடிப்படையில சூரா வாக்கியா ரொம்ப ரொம்ப சிறந்தது. இதை நாம இரவுல மகரிப்க்கு அப்புறம் நீங்க இஷா வரைக்கும் குள்ள நீங்க ஓதலாம், இல்லை இஷாக்கு அப்புறம் நீங்க படுக்கிறதுக்குள்ள கூட நீங்க ஓதலாம். இந்த நேரத்துல இரவு நேரத்துல நீங்க சூரத்துல் வாக்கியாவை நீங்க ஓதுறதன் மூலம் உங்க வீட்டுல வறுமை இருக்காது. அந்த அடிப்படையில சூரத்துல் வாக்கியாவை 10 முறை நீங்க ஓதுங்க. ஏன்னா சூரத்துல் வாக்கியால பாத்தீங்க அப்படின்னா மறுமையுடைய நம்மளுடைய சிந்தனையே கொடுக்கக்கூடியது. அதனுடைய அர்த்தத்தை நீங்க ஒரு தடவை படிச்சு பார்த்தீங்கன்னாலே தெரியும். மறுமையுடைய விஷயங்கள், மறுமையில நடக்கக்கூடிய நல்லடியார்களுக்கும் தீயடியார்களுக்கும் கிடைக்கக்கூடிய அந்த வெகுமதிகளை சொல்லக்கூடிய ஒரு சூறாவா இருக்கு சூரத்துல் வாக்கியா. இதை 10 முறை நீங்க ஓதுங்க. அது ஓதி முடிச்சதுக்கு அப்புறம் அல்லாஹ் புகழுங்க. எப்பவுமே சரி, நம்ம அல்லாஹ் கிட்ட நமக்கு கொடுத்ததை நினைச்சு நம்ம புகழ்ந்து அவன்கிட்ட நம்ம நன்றி செலுத்தணும். நிறைய பேர் நம்மக்கிட்ட இல்லாத விஷயத்துக்காகவே தான் நம்ம ஏங்கிட்டு தேடிக்கிட்டும் அலைஞ்சிட்டும் இருக்கோம். நம்மகிட்ட கொடுத்துருக்க விஷயத்துக்காக நம்ம அலைஞ்சிருக்கோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நிறைய பேர் வந்து குழந்தை இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு நினைவூட்டல் தான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்களுக்கு இளம் பெண் தான் அவங்க. அவங்களுக்கு அல்லாஹ் தாலா குழந்தை பாக்கியத்தை கொடுக்கல. அதுக்காக அவங்க என்னைக்குமே மனம் வருத்தப்பட்டு இருந்ததில்லை. அதே மாதிரி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ரொம்ப வயது தளர்ந்த காலத்துல அல்லாஹ் தாலா குழந்தை செல்வத்தை கொடுத்தான். அதை நினைங்க, அல்லாஹ் தாலா எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் செய்வான். அல்லாஹ் தாலாவால எல்லாமே நடக்கும்.
அதே மாதிரி ஒரு குடும்ப வாழ்க்கை, கணவன் இல்லாமல் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க, அதை வந்து சொசைட்டியில் மற்றவங்க நம்மளை தப்பாக பார்க்குறாங்க, நம்மளை என்ன ஒரு மாதிரி ஏளனமாக பார்க்குறாங்க அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள நீங்கள் யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு துணை கொடுக்கல, ஆனால் அவங்களுடைய பெயரில் ஒரு சூறாவே அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இறக்கியிருக்கான். அப்போ அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு கண்ணியத்தை கொடுக்குறான். நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்மளை வந்து பாதுகாத்து பேணி வாழ்றோமோ அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நமக்கு சொந்தமாக வீடு இல்லை அப்படின்னு நீங்கள் கவலைப்படுறீங்க அப்படின்னா, எத்தனையோ பேர் பிளாட்ஃபார்மில் படுத்திருக்காங்க, அதை பாருங்க. அதுக்கு அல்லாஹ் தஆலா நமக்குன்னு ஒரு வாடகை வீட்லயாச்சும் நம்ம இருக்கோம், அது கூட இல்லாத நிலைமையில சில பேர் இருக்காங்க. இல்லை சில பேர் ரொம்ப உடல் ரீதியாக வந்து ரொம்பவும் கஷ்டத்துல மனவேதனையில இந்த மாதிரிலாம் இருப்போம். எனக்கு அல்லாஹ் தஆலா இதை கொடுத்துருக்கான், இன்னும் எனக்கு இதை கொடுக்கணும் அப்படின்லாம் நம்ம வந்து சில விஷயத்த நம்ம உடம்புலேயே சரி இன்னும் நம்ம அழகா இருக்கணும் அப்படி இப்படின்னா சில பேர் ஆசைப்படுவாங்க. சில பேருக்கு அல்லாஹ் தஆலா ஊனமா அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கான். அதை பார்த்து உங்களுக்கு அல்லாஹ் தஆலா எல்லா உறுப்புகளையும் கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி திருப்திப்படுங்க, நன்றி சொல்லுங்க. அதே மாதிரி அந்த மாதிரி ஒவ்வொரு குறைபாடுகளோட சில பேர் இருக்கீங்க அப்படின்னா, நீங்க அல்லாஹ் தஆலா கிட்ட நன்றி சொல்ல வேண்டிய விஷயம், அல்லாஹ் தஆலா நம்மளை முஸ்லீமா மூமீனா படைச்சிருக்கான், காஃபிரா படைக்கல. மூமீன்களுக்கு எப்படியும் சொர்க்கம் நிச்சயமாயிருச்சு, காஃபிர்களுக்கு நரகம் மட்டும்தான். அல்லாஹ் தஆலா நம்மளை இந்த பூமியில இத்தனை பேருக்கு மத்தியில முஸ்லீமா நம்மளை வாழ வச்சிருக்கிறதே ஒரு கொடுப்பனை தான், அதுவே ஒரு பாக்கியம் தான். அதுக்காக அல்லாஹ் தஆலா நன்றி சொல்லுங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம கிட்ட இருக்கிற இல்லாத விஷயங்களுக்காக நம்ம ஏங்குறோம், இருக்கிற விஷயத்துக்காக நீங்க அல்லாஹ்விடம் நன்றி சொல்லிட்டே வந்தீங்க அப்படின்னா மேலும் மேலும் அல்லாஹ் தஆலா நீங்க ஆசைப்படுற விஷயத்தையும் மேலும் கொடுப்பான். நீங்க இன்னும் நன்றி செலுத்துங்க, அப்போ அல்லாஹ் தஆலா இன்னும் கொடுப்பான், அப்போ இன்னும் நன்றி செலுத்துங்க. அந்த அடிப்படையில நம்ம அதிக அதிகமாக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களா இருக்கணும், புகழணும் அல்லாஹ் கிட்ட, அல்லாஹ்வை புகழ்ந்து இருந்துகிட்டே இருக்கணும். அந்த அடிப்படையில அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படிங்கிற வார்த்தை ரொம்பவும் சிறந்த ஒரு வார்த்தையா இருக்கு. இந்த ஒரு வார்த்தையை நீங்க எப்பவுமே நீங்க ஓதுங்க. அந்த அடிப்படையில இப்போ நீங்க 11 முறை இந்த அமல் செய்யும் பொழுது 11 முறை அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு நீங்க ஓதுங்க. ஓதி முடிச்சதுக்கு அப்புறம் திருப்பியும் சலவாத் தரூத் இப்ராஹிம் ஓதி முடிங்க. ஃபர்ஸ்ட் சலவாத் ஓதி ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்து அல் வஹாப் 11 முறை, அடுத்து சூரா வாக்கியா 10 முறை, அடுத்து அல்ஹம்துலில்லாஹ் 11 முறை, அடுத்து திருப்பியும் சலவாத் ஓதி முடிங்க. இந்த அமலை நீங்க செஞ்சுட்டே வாங்க. மனசுல நியத்து வச்சுக்கிட்டு, யா அல்லாஹ் நான் இந்த விஷயத்துல கஷ்டப்படுறேன், எனக்கு இந்த கஷ்டத்தை போக்கு யா அல்லாஹ், நான் இந்த கடனால நான் ரொம்பவும் சிரமப்படுறேன், என்னோட ஏழ்மையால நான் ரொம்பவும் கஷ்டப்படுறேன், எனக்குன்னு சீக்கிரமா ஒரு சொந்த வீடு வேணும்னு ஆசைப்படுறேன், எனக்குன்னு ஒரு நல்ல விஷயங்கள் என்னோட சுத்தி இருக்கணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு நல்ல ஒரு வேலை வேணும்னு ஆசைப்படுறேன், என் குடும்பத்துல நிம்மதியா சந்தோஷமா வாழணும், நோய் நொடியிலேருந்து நான் விலகணும், குணமாகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு மனசுல நியத்தை வச்சுக்கிட்டு உங்களுடைய எதிர்காலம் நல்ல விதமா ஆகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கனாலும் சரி, உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காகவும் நினைச்சீங்கனாலும் சரி, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான தேவை, எந்த தேவையா இருந்தாலும் சரி, அல்லாஹ்வோட மனசுல நியத்தை வச்சுக்கிட்டு இந்த அமலை நீங்க செஞ்சுட்டே வாங்க.
விரைவிலேயே அல்லாஹ் தாலா உங்களுக்கு நல்ல விதமான செழிப்பான வாழ்க்கையை ஏற்படுத்தி தருவான். ஏன்னா இதில் நம்ம ஓதுற அஸ்மாவுல் ஹுஸ்னால இருக்கக்கூடிய அந்த அல் வஹாப் அப்படிங்கிறதும் செல்வத்திற்காக நமக்கு தேவைப்படக்கூடிய அந்த பணம், பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்துக்காக ஓதக்கூடிய வார்த்தையாக தான் இருக்குது. அதே மாதிரி சூரா வாக்கியாவும் வறுமையை போக்கக்கூடியது. அல்லாஹ் புகழ புகழ அல்லாஹ் தாலா மேலும் மேலும் நமக்கு கொடுப்பான். அல்லாஹ் தாலா புகழ்றதை ரொம்பவும் விரும்புவான். அடியான் தன்னை புகழ்றதை அல்லாஹ் தாலா ரொம்ப நேசிக்கக்கூடியவனா இருக்கான். இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா அல்லாஹ் தாலா குரான்ல சூரா நஹல்ல ஒரு ஆயத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு வசனம் தான். ஆணாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய செயலுக்கேற்ப அல்லாஹ் தாலா அவங்களுக்கு நல்ல ஒரு காரியத்தை வழங்குவான். அவங்க நல்ல விதமான வாழ்க்கையில நல்ல விதமா ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அல்லாஹ் தாலா நல்ல வாழ்க்கையை செழிப்பானதாக அல்லாஹ் தாலா மாற்றுவான். ஏன்னா நம்ம அல்லாஹ் நெருங்கி போயிட்டோம். அல்லாஹ் கிட்ட நம்ம நெருங்கிட்டாலே எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு அணுகாது, அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இன்ஷா அல்லாஹ் முழு நம்பிக்கையோட ஓதி பாருங்க. இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. நீங்களே கண்கூடாக உணர்வீங்க. உங்ககிட்ட அல்லாஹ் தாலா அளவில்லா எண்ணில் அடங்காத பரக்கத்தை, செல்வத்தை அல்லாஹ் தாலா அதிகப்படுத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்குவான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோட அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை வச்சு முழு ஈமானோட ஓதுங்க. இதை நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். நீங்கள் வாக்கியா சூரா ஓதுறீங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் நைட் நேரத்தில் இதை நீங்கள் ஓதுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒவ்வொரு நேரத்துலையும் நீங்கள் குறிப்பிட்டு ஓதுறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய விருப்பம். ஆனால் தொடர்ந்து டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு முறையாச்சும் சூரத்துல் வாக்கியாவை ஓதுங்க. ஒரு முறை அதோடைய தமிழ் அர்த்தத்தை படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சூரா வாக்கியாவை நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறை அப்படிங்கிறத வளமையாக ஆக்கிக்கோங்க. இந்த அமலையும் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. விரைவில் அல்லாஹு தாலா உங்கள் வாழ்க்கையை நல்ல விதமான செழிப்பான வாழ்க்கையாக மாற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். எப்போவுமே தொழுகையை கைவிடாதீங்க. ஐவேளை தொழுகை அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒன்று. அதுக்கு அடுத்தபடியான அந்தஸ்து தஹஜத்துக்கு. அதே மாதிரி லுஹா தொழுகை அப்படிங்கிறதும் வறுமையை போக்கக்கூடிய தொழுகை தான். அதனால இந்த தொழுகைகளெல்லாம் முடிந்த வரைக்கும் நீங்கள் தொழ பாருங்க. அப்படி இல்லைன்னாலும் சரி, ஐவேளை தொழுகை கட்டாயமாக தொழுவுங்க. ஏன்னா அல்லாஹ்விடம் நம்ம எந்த அளவுக்கு நெருங்கி இருக்கோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா நமக்கு ரொம்பவும் அல்லாஹ் புகழ்ந்து புகழ்ந்து நம்ம அல்லாஹ் கிட்ட நெருங்கும் பொழுது அந்த அடியான் தங்கிட்ட நெருங்கி வரான், அவன் கேட்குற விஷயத்த நான் கொடுப்பேன் அப்படின்னு அல்லாஹ் தாலாவே வாக்கு நிறுத்தி விட்டுருக்கான். அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் அல்லாஹ்விடம் நெருங்கி போய் அவனிடம் கேளுங்க. அந்த ரப் உங்களுக்கு எப்பேற்பட்ட உங்களால் வர முடியுமா, நீங்கள் இந்த நிலைமைக்கெல்லாம் வர மாட்டீங்க அப்படின்னு உங்களை பல பேர் ஏளனமாக பார்த்துருப்பாங்க, பல பேர் ஏளனமாக பேசியிருப்பாங்க. அவங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தாலா உங்களை நல்ல நிலைமைக்கு ஆக்குவான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு ஓதி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை நல்ல விதமான வாழ்க்கையாக மாறும். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.